அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறப்பு தமிழ் part 7 video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6 பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். சிறப்பு தமிழ்லேருந்து TNPSCயில் கொஸ்டின்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிறப்பு தமிழ் வந்து கொஸ்டின் ஆன்சர் டைப்பில் இப்போ பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம part 7 பார்க்குறோம். இந்த பார்ட்டு ரொம்பவே முக்கியமானது. ஏன் அப்படின்னா நாடகங்கள் பற்றி, அந்த நாடகக்கலையை வளர்த்தவர்கள் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பார்ட்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றிய நாடகங்கள் என்ன நாடகங்கள் அப்படின்னா நொண்டி நாடகங்கள். என்னது? நொண்டி நாடகங்கள். இது வந்து ஓல்டு புக்லேயே இந்த கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். 17ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் தோன்றிய நாடகம் நொண்டி நாடகம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நொண்டி நாடகம் அப்படின்னா நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா ஏதோ ஒரு சுவை வந்து நாடகத்தில் கம்மியானா நொண்டி நாடகம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த சிறப்பு தமிழை படிக்கிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது நொண்டி நாடகம் அப்படின்னா என்னன்னா ஒரு ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் எப்படி இருப்பார் அப்படின்னா கெட்டவனாக இருப்பார். அவருக்கு கெட்டவனாக இருந்த காலகட்டத்தில் அவருக்கு கை கால் இதெல்லாம் போயிடும். ஸோ நொண்டி ஆயிடுவார். அதுக்கப்புறம் தெய்வத்தோட அருளால் அவருக்கு அந்த கை கால்லாம் கிடைக்கிற மாட்டோம் ஒரு நடத்தப்படுற நாடகம் தான் நொண்டி நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்போ தான் இந்த நொண்டி நாடகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுது. நீங்களும் அப்படி தான் வேறு ஏதாவது நினச்சிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. நொண்டி நாடகங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் பாருங்க. திருக்கச்சூர் நொண்டி நாடகம், பழனி நொண்டி நாடகம், சீதக்காதி நொண்டி நாடகம். எனது திருக்கச்சூர் நொண்டி நாடகம், பழனி நொண்டி நாடகம், சீதக்காதி நொண்டி நாடகம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அங்கம் மட்டுமே உள்ள நாடகத்தை டேஷ் என்பர். எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஓரங்க நாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கம் மட்டுமே உள்ள நாடகத்தை என்ன சொல்லுவாங்க? ஓரங்க நாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. திரைச்சீலைகளின் 3 வகைகளை குறிப்பிடும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். திரைச்சீலைகள் 3 இருக்கு அப்படின்னு சொல்ற நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து பாருங்க, திரைச்சீலைகளின் வகைகள் வந்து என்னென்ன அப்படின்னா ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கறந்து வரல் எழினி. ஒருமுக எழினி அப்படின்னா என்னன்னா தேட்டரில் ஸ்க்ரீன்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஒரு சைட்ல இருந்து ஸ்க்ரீன் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒருமுக எழினி. பொறுமுக எழினி அப்படின்னா ரெண்டு சைடும் அந்த ஸ்க்ரீன் வந்து வந்து நடுவில் பொருந்துச்சு அப்படின்னா அது பொறுமுக எழினி. கறந்து வரல் எழினி அப்படின்னா ஸ்க்ரீன் மேலேருந்து கீழே வந்தது அப்படின்னா அது வந்து கறந்து வரல் எழினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. சிறுவர்களை கொண்ட பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடக குழுவை உருவாக்கியவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். யாரு? சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சங்கர்னு ஒரு டைரக்டர் இருந்தார் இல்லையா, அவரை ஞாபகம் வச்சுக்கிட்டு சங்கர் தான் பாய்ஸ் படம் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சங்கர் வந்து டைரக்டர் தானே, இப்போ டைரக்டராக இருந்தால் அவர் தான் எல்லாத்துக்கும் தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, புகழ்பெற்ற his master voice என்ற இசைத்தட்டு நிறுவனம் கிராமபோன் இசைத்தட்டுக்களில் யாருடைய பாடல்களை பதிவேற்றி உலகம் முழுவதும் கொண்டு சென்றது அப்படின்னா மதுரகவி பாஸ்கரதாஸ். யாரு? மதுரகவி பாஸ்கரதாஸ். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க.
ஹிஸ்ஸு மாசு இதெல்லாம் வருது பாருங்க. இங்கேயும் பாசு தாசுன்னு ரைமிங்காக வருது. இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மதுரகவி பாஸ்கரதாஸ் நாடகங்களில் பாடி நடித்தவர்கள்லாம் யார் யாருன்னா KP Sundarambal, Kittappa, MS Subbulakshmi. பாருங்க எவ்வளோ பெரிய ஆள்லாம் இவர் நாடகத்தில் நடிச்சிருக்காருன்னு. மதுரகவி பாஸ்கரதாஸ் நாடகங்களில் பாடி நடித்தவர்கள்லாம் யாருன்னா KP Sundarambal, Kittappa, MS Subbulakshmi. MS Subbulakshmi வந்து பாட மட்டும்தான் பாடி தான் நம்ம பார்த்துருப்போம். இவங்க பாருங்க நாடகத்துலையும் நடிச்சிருக்காங்க. அதுவும் மதுரகவி பாஸ்கரதாஸ் நாடகத்தில் நடிச்சிருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பம்மல் சம்பந்தனார். யாரு? பம்மல் சம்பந்தனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தந்தையை பார்த்தோன்னே சம்மந்தம் இல்லாமல் பம்புறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தமிழ் நாடகத்தை மேநாட்டு நாடகங்களுக்கு நிகராக மாற்றியவர் பம்மல் சம்பந்தனார். என்னது? மேநாட்டு நாடகங்களுக்கு நிகராக மாற்றினது யாருன்னா இந்த பம்மல் சம்பந்தனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மேநாட்டு நாடகங்களுக்கு பார்க்க போறப்ப பம்மி பம்மி போறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, எதிர்கதை நாடகம் என்னும் புதிய வகையை உருவாக்கியவர் யாருன்னா இந்த பம்மல் சம்பந்தனார் தான். யாரு? பம்மல் சம்பந்தனார். எதிர்கதை நாடகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஹரிச்சந்திரன் நாடகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஹரிச்சந்திரன் வந்து பொய்யே பேச மாட்டார் இல்லையா? ஸோ அந்த இதை வந்து பொய் சொல்லாத நாடகம் தான் இந்த ஹரிச்சந்திரன் நாடகம். அதுக்கு ஆப்போசிட்டாக எடுக்கிறது, அதாவது பொய்யே சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் பற்றி சொல்றது தான் அந்த எதிர்கதை நாடகம். பம்மல் சம்பந்தனார் வந்து சந்திரஹரி அப்படின்ற ஒரு நாடகம் வந்து பொய் சொல்கிற கதாநாயகனை வந்து பேஸ் பண்ணி எடுத்திருப்பாரு. எப்படி உண்மை சொல்கிற மாட்டோம் ஹரிச்சந்திரன் இருக்கோ அதே மாதிரி பொய் சொல்கிற மாட்டோம் இந்த சந்திரஹரி அப்படிங்கிற ஒரு நாடகமும் இருக்கும். இதை எழுதுனது யார் அப்படின்னா பம்மல் சம்பந்தனார். இந்த எதிர்கரை நாடகத்தை வந்து புதிய வகை, இந்த மாதிரி ஒரு புதிய வகையை உருவாக்குனது தான் பம்மல் சம்பந்தனார். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எதிர்த்து எதிர்த்து பேசுகிறனால பம்முறாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் நிறுவப்பட்ட முதல் பயில்முறை நாடகக்குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. சுகுண விலாச சபை, அந்த நாடகக்குழு தான் முதல் பயில்முறை நாடகக்குழு. இது வந்து 1891 பம்மல் சம்பந்தனாரால் ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுகுணா வந்து முதல்ல பயிலும் பொழுது என்ன செய்யறா, பயில போகிறப்ப ரொம்ப பம்மி பம்மி போனா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பம்மல் சம்பந்தனார் எழுதிய எத்தனை நாடகங்கள் அச்சு நூல்களாக வெளிவந்தனன்னு கேட்டிருக்காங்க. 94 நாடகங்கள் வந்து பிரிண்ட் போட்டிருக்காரு. எவ்வளோ? 94 நாடகத்தை பம்மல் சம்பந்தனார் பிரிண்ட் போட்டிருக்காரு. 100 போட்டிருந்தாருன்னா படிக்க நம்மளுக்கு வசதியாக இருக்கும். 6 கம்மியாக போட்டார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் போட்டது? பம்மல் சம்பந்தனார். 94 நாடகங்கள் வந்து அச்சு நூல்களாக வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். பம்மல் சம்பந்தனார் வெளியிட்ட நாடக நூல்கள்லாம் என்னென்னா மனோகரா, சபாபதி, சந்திரஹரி. இதுதான் அந்த பொய் சொல்லிட்டு இருக்க கதாநாயகனுடைய கதை. சிறு தொண்டர் நாடகம், உத்தம பத்தினி, நாடகத்தமிழ், நாடக மேடை நினைவுகள், பேசும் பட அனுபவங்கள், இதெல்லாம் வந்து இவர் வெளியிட்ட நாடக நூல்கள். அடுத்து பாருங்க, பம்மல் சம்பந்தனார் நடத்திய இதழ் என்னன்னா இந்திய நாடக மேடை. இது இந்திய நாடக மேடை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்திய நாடக மேடையை பார்த்தாலே எல்லாரும் பம்முறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, முதன் முதலாக பெண்களே பங்கேற்ற நாடக குழுவினை தொடங்கி நடத்தியவர் யாருன்னா பாலாமணி அம்மையார். யாரு? இந்த கொஸ்டின் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முதன் முதலாக பெண்களே பங்கேற்ற நாடக குழுவினை தொடங்கி நடத்தியவர் யாருன்னா பாலாமணி அம்மையார். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாடக அரசி என சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னா பாலாமணி அம்மையார். நாடக அரசி யாரு? பாலாமணி அம்மையார். நாடக மேடையில் பெட்ரோமாக்ஸ் விளக்குகளை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாலாமணி அம்மையார். அதாவது கவுண்டமணி செந்தில் ஜோக்கு கூட ஒன்று இருக்கும்ல, பெட்ரோமாக்ஸ் லைட்டு தான் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம், அந்த லைட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த செந்தில் கூட அந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டை வந்து உடச்சி விட்ருவார் இல்லையா? ஸோ அந்த படம் வந்து ஒரு 70s 80s வந்திருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி, அதாவது விடுதலை வாங்குறதுக்கு முன்னாடி காலகட்டத்தில், அதாவது 90s 30s 90s 20s இந்த மாதிரி காலகட்டத்தில் ஏன் நாடகத்தில் அவங்க என்ன பாருங்க, பெட்ரோமாக்ஸ் லைட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. யார் யூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா பாலாமணி அம்மையார். ஓகே, அடுத்து பாருங்க, பாலாமணி அம்மையார் குறித்து ஔவை சண்முகம் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா எனது நாடக வாழ்க்கை. எது? எனது நாடக வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு நூலில் தான் அவர் வந்து ஔவை சண்முகம் பாலாமணி அம்மையாரை பற்றி சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து பாருங்க, பாலாமணி அம்மையாரின் நாடகங்களை பார்ப்பதற்கு ஆங்கில அரசு சிறப்பு தொடர்வண்டி விட்டது. அத்தொடர்வண்டியை டேஷ் என்று அழைத்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா பாலாமணி ஸ்பெஷல். இவங்க நாடகம் பார்க்கறதுக்கு பயங்கர அதிரடியாக இருக்குமா, அதனால வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு புதிய ஸ்பெஷல் ட்ரெயினை விடுவாங்களாம். ஸோ அந்த ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து யாருக்காக விட்டாங்கன்னா பாலாமணி அம்மையாரோட அந்த நாடகத்தை பார்க்கறதுக்காக விட்டாங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு பேர் தான் பாலாமணி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, தமிழ் நாடக உலகில் நாடக காவலர் என்று போற்றப்பட்ட நடிகர் யாருன்னா RS Manohar. இவர் படம்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. RS Manohar பற்றி இவர் வந்து என்னன்னா தமிழ் நாடக உலகில் நாடக காவலர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மனோகர் தான் காவல் காக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, RS மனோகரோட இயற்பெயர் ராமசாமி சுப்பிரமணியன். யாரு? ராமசாமி சுப்பிரமணியன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நேஷனல் தியேட்டர்ஸ் என்ற நாடக நிறுவனத்தை 1954 தொடங்கினது யாருன்னா RS Manohar. யாரு? RS Manohar. மனோ தான் வந்து நேஷனல் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மனோ தான் நேஷனல் தியேட்டர்ஸை ஸ்டார்ட் பண்ணான்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இலங்கை மக்களால் இலங்கேஸ்வரன் என்ற பட்டத்தை கொடுத்து கௌரவிக்கப்பட்டவர் யாருன்னா RS Manohar. யாரு? RS Manohar. ஏன்னா இவர் வந்து லங்கேஸ்வரன் வேஷம் வந்து போட்டு சிறப்பாக நடிப்பார். ஸோ இலங்கை மக்களே அந்த வேஷத்தில் அவர் நடித்த அந்த நாடகத்தை பார்த்து பிரமிச்சு போயிருக்காங்க. அதனால தான் இலங்கை மக்கள் வந்து இவருக்கு லங்கேஸ்வரன் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. யார் நடிச்சதை பார்த்துனா RS Manohar நடிச்சதை பார்த்து. ஓகே, அடுத்து பாருங்க, ஆர்த்த சபை நூற்றொருவர் 1001ஆம் புலவர் வார்த்தை 16,001 என்ற பாடலை பாடியவர் யாருன்னா ஔவையார். யாரு? ஔவையார் பாடியிருக்காங்க. இந்த பாடல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆர்த்த சபை நூற்றொருவர், அதாவது 100ல ஒருத்தர் தான் மேடையில் உட்காருவாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, 1001ஆம் புலவர், அதாவது 1000ல ஒருத்தர் தான் புலவராக இருப்பாங்க. அடுத்து வார்த்தை 16,000 ஒருவர், அதாவது 10,000த்துல ஒருத்தர் தான் பேச்சுக்கலையில சிறந்தவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்றா அப்படின்னா ஔவையார் சொல்றாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
பட்டி மண்டபம் என்ற சொல் எந்த நூல்களில் காணப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருவாசகம், கம்பராமாயணம். சிலப்பதிகாரம், மணிமேகலை நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த திருவாசகமும் கம்பராமாயணம் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பட்டி பட்டினா நாய் தானே, பட்டி மேலே வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கம்பராமாயணத்தில் இருக்குது இந்த பட்டி மண்டபம் அப்படிங்கிற சொல். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பட்டியை பார்த்தோன்னே கம்பெடுத்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று பட்டிமன்றம் பற்றி கூறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். வேங்கன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படிங்கிற சொல் பட்டிமன்றம் குறித்து கூறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு பகையாக இருந்தது யாரு? அந்த வேந்தன் தானே. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு வேந்தன் வந்து பகையானது சிலப்பதிகாரத்தில் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏற்றுமின் என்று பட்டிமன்றம் குறித்து கூறும் நூல் எது அப்படின்னா மணிமேகலை. இதை வந்து அடிக்கடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகே, இருந்தாலும் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், என்னது பேங்க்ல தான் மணி இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பேங்க்ல தான் மணி இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பட்டி மண்டபம் ஏற்றினை என்று கூறும் நூல் எதுனா திருவாசகம். பட்டி மண்டபம் ஏற்றினை அப்படின்னு சொல்கிற நூல் எது? திருவாசகம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அணைய போகிற ஸ்டேஜில் என்ன அடிக்கும், வாசம் அடிக்கும்ல, அப்போ போய் நம்ம என்ன செஞ்சிடணும், உள்ளே வந்து அந்த தீயை வந்து சன்னப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம் என்று பட்டிமன்றம் பற்றி கூறும் நூல் எதுனா கம்பராமாயணம். இது கம்பராமாயணம் அப்படிங்கிற நூல் வந்து இப்படி சொல்லுது பட்டிமன்றம் குறித்து. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கம்பு பண்ண சொன்னால் என்ன செய்கிறாங்க, எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். கம்பங்கூழ் இருக்கு இல்லையா, அந்த கம்பங்கூழ் இப்போ யாரும் வந்து இப்போ தான் கம்பங்கூழ் வந்து திருப்பி வந்துட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் கம்பங்கூழான்னு சொல்லி தெரிச்சு ஓடிடுவாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கம்பங்கூழ் பண்ணி கொடுத்தா, பண்ண சொல்லி கொடுத்தா தெரிச்சு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, விவேகானந்தர் அமெரிக்காவில் சிகாகோ நகரில் எந்த ஆண்டு உலக சமய மாநாட்டு கூட்டத்தில் சொற்பொழிவாற்றினார்னு கேட்டிருக்காங்க. 1893 செப்டம்பர் 11 சொற்பொழிவாற்றிருக்காரு. யாரு? விவேகானந்தர். ஓகே, அவர் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எப்படி ஸ்டார்ட் பண்ணாரு? சகோதர சகோதரிகளே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி பேச ஆரம்பிப்பார். அது ரொம்ப ஃபேமஸான ஸ்பீச்சு. ஓகே, அடுத்து பார்க்கலாம் நம்ம. ஆபிரகாம் லிங்கன் 1863 நவம்பர் 19 எந்த இடத்தில் உரை நிகழ்த்தினார்னு கேட்டிருக்காங்க. கெட்டிஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல உரை நிகழ்த்தியிருக்காரு. இங்கே கெட்டிஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல உரை நிகழ்த்தியிருக்காரு. ஓகே, இது வந்து அவர் வந்து ஒரு நினைவு சின்னத்தை ஓப்பன் பண்ண போயிருப்பாரு. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு உரை நிகழ்த்தியிருப்பார். அது கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிருக்கும். ஸோ யார் அந்த உரை நிகழ்த்தினதுன்னா ஆபிரகாம் லிங்கன். இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து திருவிக்க எந்த மாநாட்டில் 7/8/1923 தலைமை உரையாற்றினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மாணாக்கர் மாநாடு. என்னது? தமிழ் மாணாக்கர் மாநாடு. அதில் தான் திருவிக்க உரை நிகழ்த்தியிருக்காரு. ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
தமிழக வரலாற்றில் பல ஆண்டுகளாக சிந்தனையின்றி உழன்ற மக்களை சிந்திக்க வைத்து பகுத்தறிவுடன் வாழ வழிகாட்டிய தலைவர் யாருன்னா தந்தை பெரியார். யாரு? பகுத்தறிவுடன் வாழ வழிகாட்டிய தலைவர்னாவே நம்ம தந்தை பெரியார் அடிச்சிடலாம். யார் அப்படின்னா தந்தை பெரியார். ஏதென்ஸ் நகரில் சாக்ரட்டிஸ் வீதி வீதியாக சென்று இளைஞர்களை தம் கருத்துக்கள் மூலம் சிந்திக்க வைத்ததை போன்று மிகப்பெரிய சிந்தனை எழுச்சியை தமிழ்நாட்டு வீதிகளில் ஏற்படுத்தியவர் யாருன்னா தந்தை பெரியார். யாரு? தமிழ்நாட்டு வீதியில் ஏற்படுத்தினது தந்தை பெரியார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அமெரிக்காவின் ஏல் பல்கலைக்கழகத்தால் அறிஞர் என பட்டமளித்து சிறப்பிக்கப்பட்டவர் யாருன்னா பேரறிஞர் அண்ணா. ஸோ அறிஞர்ன்ற பட்டம் ஏல் பல்கலைக்கழகம் கொடுத்துருக்கு, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே என்று கூறுபவர் யாருன்னா மாணிக்க வாசகர். மாணிக்கம் வந்து இப்போ மாணிக்கம் அந்த படம் இருக்குல்ல, கும்கி படத்தில் அந்த யானைக்கு பேர் மாணிக்கம் தானே. அப்போ அந்த மாணிக்கத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு மாணிக்கம் செத்து போயிடுச்சு. ஸோ மாணிக்கம் செத்தாலும் நம்ம மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாக்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம். ஜெயந்தன் அப்படிங்கிறவர் 1937 2010 இவருடைய ஆண்டு. அடுத்து பாருங்க, ஜெயந்தம் என்னும் புனைப்பெயர் கொண்டவர் தான் இந்த பே கிருஷ்ணன் அப்படிங்கிறவர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜெய ஜெய கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் திருச்சி மாவட்டம் மணப்பாறையைச் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஜெயாவுக்கு மணப்பாறை முறுக்கு தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இவரது நினைக்கப்படும் என்ற நாடகம் இலக்கிய சிந்தனை பரிசு பெற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிந்தனைனாலும் நினைக்கப்படுறதுனாலும் ஒன்று தான், சிந்திக்கிறதுனாலும் நினைக்கிறதுனாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிறகை விரி அப்படிங்கிறது இவருடைய நூல் சொல்றாங்க. ஜெயா சிறகை விரிச்சு பறந்து போயிட்டான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வானம் உனது என்னும் இவரது வானொலி நாடகம் அகில இந்திய வானொலியில் முதல் பரிசு பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. இது ஜெயா வானம் ஃபுல்லா உனது தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் சிந்தனை கூடல் என்னும் அமைப்பை தொடங்கி இளைஞர்களுக்கு எழுத்து பயிற்சியும் பேச்சு பயிற்சியும் கொடுத்திருக்காரு. எது? சிந்தனை கூடல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தொடங்கியிருக்காரு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜெயாவுக்கு சிந்தனை கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்து ஒரு பாக்ஸ் கொஸ்டின், ரஷ்ய நாடக எழுத்தாளரை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா ஆண்டன் செகாவ் அப்படிங்கிறவரை பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ரஷ்ய நாட்டை சார்ந்தவர். யார்? ஆண்டன் செகாவ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆண்டவன் இருக்கிற இடத்துல ரஷ்யா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் நாடக ஆசிரியர் மற்றும் சிறுகதை எழுத்தாளர். இவர் புனைக்கதை இலக்கிய உலகில் தலை சிறந்தவராக கருதப்படுகிறார். யார்? இந்த ஆண்டன் செகாவ் அப்படிங்கிறவர். நாடக ஆசிரியராக இருந்து படைத்த கடல் பறவை, அங்கிள் வானியா, மூன்று சகோதரிகள், செர்ரி பழத்தோட்டம் ஆகிய 4 செவ்வியல் நாடகங்கள் மற்றும் அவரது சிறந்த சிறுகதைகள் ஏனைய எழுத்தாளர்கள் மற்றும் விமர்சகர்களிடம் தனி மரியாதையை ஏற்படுத்தின அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா அதாவது என்னென்னா கடல் பறவைக்கு இப்போ செக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ வந்து ஃபோன்லாம் 5G 4G 6G வரைக்கும் போதா, அப்போ கடல் பறவையால் கடலை தாண்டி பறந்து வர முடியாது, அதுக்கு மைண்டு வந்து என்ன செய்து குழம்பிடுது அப்படின்னு சொல்லி நம்ம எந்திரன் படத்தில் கூட ஒரு சீனில் சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கடல் பறவைக்கு வந்து செக்கு வச்சுட்டாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், அங்கிள் வானியா அப்படிங்கிறது இந்த ஆண்டன் செக்காவ் எழுதினவர் தான். ஓகே, இந்த செக்காவ் அப்படிங்கிறத செக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா அங்கிள் செக்கு நீங்கள் வாங்கலையா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 3 சகோதரிகளுக்கும் செக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். செரி பழத்தோட்டம் வாங்குறதுக்கு பணத்தை பணமாக கொடுக்காம செக்காக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஹென்ரிக் இப்சன் மற்றும் ஆகஸ்ட் ஸ்ட்ரிண்ட்பெர்க் ஆகிய இருவருடனும் செக்கா வந்து என்ன பண்ணியிருக்காரு, இணைந்து நவீனத்துவத்தை மேடைகளில் புகுத்தியிருக்காரு. யாரு? ஹென்ரிக் இப்சனோடையும் ஆகஸ்ட் ஸ்ட்ரிண்ட்பெர்க் அவரோடையும் சேர்ந்து. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஹென்ரிக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யணும், செக்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து வந்து பாருங்க, மேலும் செக்காவின் இந்நாடகங்கள் மரபு வழி நடிப்புக்கு பதிலாக பார்வையாளர்களுக்கு மனநிலை சார்ந்த அரங்கியலை பற்றி நுட்பத்தையும் நாடகத்தோட உரைகளுக்குள் ஆழ்ந்து போகும் நிலைமையும் கொடுத்தன அப்படின்னு சொல்றாங்க. மனநிலை சார்ந்த அரங்கியலை பற்றி யாரோட நாடகம் கொடுக்குதான், இந்த ஆண்டன் செக்காவோட ஞாபகம் நாடகம் வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இப்போ வந்து என்னன்னா செக்கு வந்து கொடுத்தனால மனநிலை பாதிச்சிருச்சு. செக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேங்க்கில் போட போயிருக்காங்க, பேங்க்கில் பணம் இல்லை, அதனால என்னாச்சு, மனநிலை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க பாக்ஸு. இதில் வந்து யாரை பற்றி 2 பேர் வந்து பேசுகிறத பற்றி சொல்லியிருக்காங்க. யார் யார் 2 பேர் பேசிக்கிறா அப்படின்னா, இந்த திரு சங்கரதாஸ் சுவாமிகள், அதாவது தலைமை ஆசிரியர் அப்படிங்கிற அழைக்கப்படுற திரு சங்கரதாச சுவாமிகள் பற்றியும், கவிராயர் முத்துசாமி, யார் கவிராயர் முத்துசாமி, இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது கவிராயர் முத்துசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் பாட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா முள்ளு முரடும் போல இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் பாட்டு கல்லும் கரடும் போல இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, இவங்க 2 பேரும், இவர் கவிராயர், அவர் வந்து தலைமை ஆசிரியர் இல்லையா, பேச்சிலேயே வந்து ஜாலங்கள் காட்டுவாங்க இல்லையா. ஸோ இவங்க என்ன அர்த்தத்தில் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, முள்ளும் முரடும் அப்படின்னா அந்த பலாச்சோளத்தில் இருக்கக்கூடிய பலா வந்து எப்படி இனிமையாக இருக்கோ அந்த மாதிரி இனிமையாக இருக்குது அப்படின்னும், இவர் கல்லும் கரடுமுக்கு வந்து கற்கண்டு வந்து எப்படி வந்து கரடு முரடாக இருந்தாலும் இனிமையாக இருக்கோ அந்த மாதிரியும் சொல்லி இவங்க வந்து பேச்சில் வந்து விளையாண்டுருக்காங்க. ஸோ இதை வந்து யார் சொன்னது அப்படின்னா, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படிங்கிற நூல்ல இருந்து TK Shanmugam அவர்கள் வந்து இந்த இதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து இதை சும்மா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மனிதனுக்கு உள்ள திறமைகள்ல வந்து மிகுந்த போற்றுதலுக்கு உரியது பேச்சாற்றல். அதை சரியாக கைவர பெற்றவர்கள் அரசனை விட அதிகாரம் பெற்றவர்கள். அந்த கலையை கற்றவர்கள் இந்த உலகில் விடுதலை பெற்ற ஆற்றலாக இயங்கக்கூடியவர்கள் இப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து யாரு அப்படின்னா இங்கிலாந்துல வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தவர். அந்த வி அப்படிங்கிற ஒரு சிம்பிள் வந்து நம்ம எம்ஜிஆர் காட்டியிருப்பார் இல்லையா, அந்த ரெட்டலைக்காக காட்டியிருப்பார் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி சிம்பிளை வந்து ஃபர்ஸ்ட் காட்டினது யாரு அப்படின்னா இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் தான் காட்டியிருப்பாரு. ஸோ இவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம காந்தி வந்து வட்டமேசைக்கு மாநாடு போயிருக்கிறப்ப அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு காந்தி அப்படின்னா, இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிளாக இந்த வேட்டி மரம் போட்டுட்டு வரீங்களே, கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு காந்தி சொல்லியிருப்பாரு, என்னதெல்லாம் சேர்த்து தான் உங்கள் மன்னர் வந்து போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சிம்பிளாக காமெடி பண்ணிட்டு போயிருப்பாரு நம்ம தலைவர் காந்தி. ஸோ அதையும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னாலும் இது சம்மந்தப்பட்ட சில நியூஸ்ல உங்களுக்கு தெரியுது. ஓகே, இந்த மனிதனுக்கு உள்ள திறமைகளில் அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகிற அந்த கோட்ஸ் வந்து யார் சொல்றது அப்படின்னா வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து சொல்லியிருப்பார். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மனிதனுக்கு உள்ள திறமையை வந்து காட்டினா கண்டிப்பாக வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த பாக்ஸ் பாருங்க. அமெரிக்காவில் நிறவெறிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து தம் உரைகள் மூலம் சமத்துவத்தை எடுத்துரைத்த மார்ட்டின் லூதர் கிங் சிறந்த பேச்சாளர். கருப்பின மக்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற அவரின் போராட்டங்கள் அவரின் சிறந்த உரைகள் மூலமே மக்களை சென்றடைந்தன. 1963ஆம் ஆண்டு ஆற்றிய எனக்கொரு கனவு உள்ளது என்ற உரை மிகச்சிறந்த உரையாக இன்றளவும் போற்றப்படுகிறது. இது வந்து ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. எனக்கு எந்த எக்ஸாம்னு சரியாக ஞாபகம் இல்லை. பாருங்க, இங்கிருந்து தான் கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரு கனவு உள்ளது அப்படிங்கிறது சொன்னது யாருன்னு கேட்டாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து மார்ட்டின் லூதர் கிங். யாரு? Martin Luther King. Okay, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எனக்கு ஒரு கனவு இருக்குது. என்ன கனவு அப்படின்னா நல்லா மார்க் வாங்கி வேலை வாங்கணும் அப்படின்றது தான் எனக்குள்ள கனவு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஓகே, அடுத்து வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாடகத்தின் அடிப்படை அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா உரையாடல். நாடகத்தின் அடிப்படை அலகு என்ன? இ உரையாடல். நாடகத்தின் உயிர்நிலையாக அமைவது எது அப்படின்னா கதைக்கரு. ஆப்ஷன் இ கதைக்கரு. நாடகத்தில் ரொம்ப உயிர்நிலையாக கருதப்படுவது எதுனா கதைக்கரு. கதை இருந்தால் தானே நல்லாயிருக்கும் நாடகம். ஸோ அதை வந்து உயிர்நிலையாக கருதுறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அரங்குகள் அமைய வேண்டிய முறை பற்றி கூறும் சிலப்பதிகாரத்தின் காதை எது அப்படின்னா ஆப்ஷன் இ அரங்கேற்று காதை. ஆப்ஷன் இ அரங்கேற்று காதை. பாலாமணி ஸ்பெஷல் என்று அழைக்கப்பட்டது எது அப்படின்னா ஆப்ஷன் ஆ தொடர்வண்டி. தொடர்வண்டியில தானே அந்த பாலாமணி அம்மையார் நாடகத்தை பார்க்க போனாங்க. ஆப்ஷன் ஆ தொடர்வண்டி. அடுத்து பாருங்க, பாய்ஸ் கம்பெனி என்னும் நாடக குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அப்படின்னா எது சங்கர் படம், சங்கர் தானே பாய்ஸ் படம் எடுத்தாரு. ஸோ அந்த ஆப்ஷன் ஆ சங்கரதாஸ் சுவாமிகள். யாரு? சங்கரதாஸ் சுவாமிகள். அடுத்து பாருங்க, ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படிங்கிறவர் எதுக்கு மேட்ச் ஆவார் அப்படின்னா சங்கர் இங்கே தலைமை ஆசிரியர். ஆப்ஷன் ஆ இதுக்கு மேட்ச் ஆகுது பாருங்க. பம்மல் சம்பந்தனார் அப்படின்னா நல்லா தந்தையை பார்த்தோன்னா பம்மி ஓடுறான் அப்படின்னு சொல்லி நான் ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். ஸோ இது மேட்ச் ஆகும். RS Manohar யார் அப்படின்னா அவர் தான் நாடக காவலர். பாலாமணிங்கிறது நாடக அரசி. ஸோ இதுக்கு என்ன ஆப்ஷன் இ வந்து செட் ஆகும். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, கீழ்காண்பனவற்றுள் சரியான கூற்றுக்களை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. வட்ட வடிவில் பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கும் அரங்கம் வட்ட வடிவ அரங்கம், இது சரியாக தான் இருக்கு. படங்களுக்கு போடும் சட்டத்தை போன்று அமைந்திருப்பது படச்சட்ட அரங்கம், இதுவும் சரியா இருக்கு. பார்வையாளர்களின் வீடுகளுக்கு அருகில் அமைந்திருப்பது அண்மை அரங்கம், இது தவறா இருக்கு. அதாவது என்னன்னா அந்த நாடக அரங்குக்கு அருகில் உட்காந்து அமர்ந்து நாடகம் பார்க்குறோம் இல்லையா, அதை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அண்மை அரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, திரையரங்குகள் போன்ற வடிவத்தில் அமைந்தவை திறந்தவெளி அரங்குகள் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் தப்பு. திறந்த வெளி அரங்குகள் அப்படின்னா என்ன அப்படின்னா மேலே வந்து கூரை கீரை எதுவுமே, அதாவது எதுவுமே இல்லாமல், சரௌண்டிங்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல தனியாக அமைஞ்சிருக்கிறது இல்லாமல் திறந்த வெளியோட இருக்கக்கூடிய அரங்குகளை தான் திறந்த வெளி அரங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வக வடிவத்தில் அமைஞ்சதை செவ்வக வடிவ அரங்குகள்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இது தவறு. அப்போ என்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னா சரியானது தான் கேட்டிருக்காங்க. அப்போ 1 and 2 சரியானது, ஆப்ஷன் ஆ வரும்.
ஓகே, அடுத்து பாருங்கள், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. பாலாமணி அம்மையாரின் நாடகங்கள் சமூக சீர்திருத்தங்களை உள்ளடக்கியவைகளாக கொண்டிருந்தன. இது சரியாக தான் அமைஞ்சிருக்கு. பம்மல் சம்பந்தனார் எதிர்கலை நாடகம் என்னும் புதிய வகமையை உருவாக்கினார். இதுவும் சரியாக தான் அமைஞ்சிருக்கு. பம்முறாங்க அப்படி எதிர் எதிராக பேசினா பம்முறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருந்தேன். அடுத்து பாருங்கள், நேஷனல் தேட்டர்ஸ் என்னும் நாடக நிறுவனத்தை சங்கரதாஸ் சுவாமிகள் நிறுவினார்னு கொடுத்துருக்காங்க. இது சங்கரதாஸ் சுவாமிகளில் RS Manohar அவர்கள் 1954 நிறுவியிருப்பாங்க. ஸோ இது தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆண்டன் செக்காவ் அமெரிக்க நாட்டை சார்ந்த நாடக ஆசிரியர்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா ஆண்டவன் இருக்கிற இடத்துல ரஷ்யா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் போட்டிருந்தோம். ஸோ இது தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான கூற்றை தான் கேட்டிருக்காங்க. 1 and 2 வந்து சரி. எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஆல இருக்குது. 1 and 2 சரி அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து பாருங்க, 1000 பேரில் ஒருவரே கவிஞர், 10,000 பேரில் ஒருவரே பேச்சாளர் என்று கூறியவர் யாருன்னா நம்ம ஔவையார் பாட்டி தான். யார் சொன்னது? ஔவையார் தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, மக்களாட்சியை மலரச் செய்த ஆற்றலுடைய கலையாக கருதப்படுவது எது அப்படின்னா இந்த பேச்சுக்கலை தான். எது? இந்த பேச்சுக்கலை அப்படிங்கிறதான். முழுவதும் பெண்களை கொண்ட நாடகக்குழுவை நடத்தியவர் யாருன்னா பாலாமணி அம்மையார். யாரு? பாலாமணி அம்மையார். நான் வந்து கையில் எழுதுறதுனால ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. களரிக்கட்டுக்கு பிறகு தோன்றுகின்ற முதல் கதை மாந்தனை இவ்வாறு அழைப்போம். யாரை எப்படி அழைப்போம் அப்படின்னா கட்டியக்காரன் அப்படின்னு சொல்லி அழைப்போம். யாரு? கட்டியக்காரன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.